அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போன காணொலியில் நம்ம ஜெர்மனியில் இருக்கிற என்னோடய தம்பி வீட்டுக்கு அவனுக்கு புதுசாக பிறந்திருக்க குழந்தைய பார்க்குறதுக்காக வந்திருந்தோம். அவங்க எல்லோரும் சிறப்பாக இருக்காங்க, பையன் சூப்பராக இருக்கான். இந்த காணொலியில் நம்ம ஜெர்மனியில் இருக்க நம்ம தமிழ் மக்களுக்கு நம்ம ஊர் உணவுப் பொருட்கள்லாம், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் எங்கே கிடைக்கும், கிடைக்குதா, முதல்ல எவ்வளோ விலை விற்கிறாங்க, அதெல்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் இங்கே Gottingen அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்குது. நம்ம டென்மார்க் திரும்ப வர வழியில் இந்த நகரம் வழியாக தான் வரப்போகிறோம். இந்த நகரத்தை போய் சுற்றி பார்ப்போம். அதை விட சிறப்பாக இந்த காணொலியில் இன்னொரு சம்பவம் நான் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, ஜெர்மனி அரசாங்கம் அந்த நாட்டு மக்களுடைய நலனில் எவ்வளோ அக்கறை வச்சுருந்தா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சுருப்பாங்கன்னு பாருங்கள். அப்படி என்னதாண்டா அவங்க பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த காணொலி உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
இங்கே இல்லாத பொருட்களே இல்லைன்னு சொல்லலாம். அது ஒரு தமிழ் கடை. ஃப்ராங்க்ஃபர்ட்டுடைய மத்திய தொடர்வண்டி நிலையத்துக்கு வெளியவே இருக்குது. உள்ளே வந்து எல்லா காய்கறிகள்லேருந்து அரிசி, தின்பண்டங்கள் எல்லாமே இருக்குது.
நம்ம ஊர் காய்கறி எல்லாம் இந்த மாதிரி வாங்கினோம்னா ஜெர்மனியில் எல்லா ஊர்லேயும்லாம் இந்த மாதிரி இருக்காது. ஏதாச்சும் ஒரு பெரிய நகரங்களில், ஒரு சில பெரிய நகரங்களில் ஒரு ரெண்டு மூணு கடைகள் நம்ம தமிழ் கடைகள் இந்த மாதிரி வச்சுருந்தா தான் நம்ம ஊர் காய்கறிகள்லாம் இருக்கும். மற்றபடி வட இந்திய கடைகள் இல்லை வேறு ஏதாச்சும் பாகிஸ்தான் இல்லை ஆப்கானிஸ்தான் அந்த ஊர் கடைகள்லேயும் இருக்கும். ஆனால் நம்ம ஊர் காய்கறியே சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த மாதிரி தின்பண்டங்கள்லாம் வந்து இதெல்லாம் அப்படியே நம்ம தமிழ் தின்பண்டங்கள் தமிழ் கடைகளில் மட்டும்தான் இருக்கும். இந்திய கடைகள்னு பார்த்தா கூட இருக்காது. இது பாருங்கள், பாவக்காய், நீட்டு கொடி அவரை, சிறுகீரெல்லாம் இருக்குது பாருங்கள். ஆனால் என்ன விலையெல்லாம் பயங்கரமாக இருக்கும் எல்லாமே. ஆனால் அப்படியே நம்ம ஊர் காய்கறி எல்லாமே கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி இந்த பெருநகரங்களில் வசிக்கிறவங்களுக்கு கிடைக்கும். இந்த பாருங்கள், வாழைப்பூவெல்லாம் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் விலை தான் ஊருப்பட்ட விலையாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை அப்படியே பச்சையாகவே இருக்குது. இதெல்லாம் ஒரு கொத்தே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு யூரோ, ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் இருக்கும் அது. ஆயிரத்தி ஐநூறுரூவா முருங்கைக்கீரை. எல்லாமே அப்படி தான், எல்லா பொருட்களுமே. பொதுவாக காய்கறின்னா கூட கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் அந்த கீரை வகைகள்லாம் ரொம்ப விலை அதிகம். அதுலேயும் இந்த கருவேப்பிலையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சொல்லவே வேணாம். இது பாருங்களேன், இவ்வளோ தான் இருக்கா. இது எவ்வளோ அப்படின்னா ரெண்டு யூரோ, இரநூறுவா கிட்டத்தட்ட. ஆனால் இதை கொடுத்தாச்சும் இந்த ஊரில் கிடைக்கிது, பெரும்பாலான ஊர்களில் அதுவும் கிடைக்காது. ஆ வெத்தலை கூட இருக்குது பாருங்கள். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரு வெத்தலை இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தஞ்சி சென்ட்டு, யூரோ சென்ட்டு அப்படின்னா இருபத்தஞ்சி ரூபா நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட. அத்தாடி, என்ன இவ்வளோ பெரிய வெத்தலையாக இருக்குது. சரி, எதுக்கும் ஒன்று எடுத்துகிட்டு போவோம், எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு. முருங்கைக்காய் இருக்குது. முருங்கைக்காய்லாம் கிலோ ஆயிரம் ரூபா. ஆ
வீட்டுக்கு கொஞ்சம் வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் வாங்கியாச்சு. ஒரே ஒரு வெத்தலை மட்டும் ஆசைக்காக சாப்பிட்டு பார்க்குறதுக்கு வாங்கியிருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்கும். ஏன்னா அது வெத்தலை ரொம்ப பெருசாக இருந்தது, காரமாக இருக்கா என்னன்னு தெரில. சரி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு வாங்கினேன். ஆனால் இரவு பதினோரு மணிக்கு கூட நல்லா அங்கங்கே கூட்டம் கூட்டமாக தாங்க நின்றுட்டு இருக்காங்க. வண்டி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது, பேருந்து இருக்குது, தொடர்வண்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. எதுவும் கடைகள் நிறையா இருக்குது, உணவகங்கள் இருக்குது. மளிகை கடை கூட இப்போ நம்ம போயிட்டு வந்தது பார்த்திங்கன்னா பதினொ பதினோரு மணி வரைக்கும் இருந்துச்சு. இதுதான் நம்ம ஃப்ராங்க்ஃபர்ட்டோடைய மத்திய தொடர்வண்டி நிலையம். நல்லா அந்த காலத்து கட்டடம். ஆனால் பயங்கரமாக இன்னும் பராமரித்து அப்படியே வச்சுருக்காங்க.
இது என்ன தொன்மாக்கள் இருந்த காலத்து வெத்தலையா? என் முகம் பெருசு இருக்குது பாருங்க. அப்பாவைங்களா? சரி சாப்பிட்டு பார்ப்போம் வெத்தலை மாதிரி இருக்கா இல்லையான்னு. இது ஒரு வெத்தலை எவ்வளோன்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஒரு வெத்தலை இருபத்தஞ்சி ரூபா. பாதி வெத்தலை தான். ஊரில் அந்த சின்ன வெத்தலையவே பாதி தான் திம்பேன். பரவாயில்லைங்க, நல்லா உரைப்பாக இருக்குது வெத்தலை. ஆனால் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி அவ்வளோ உரப்பாக இல்லை. ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட பரவாயில்லாமல் இருக்குது. நான் இன்னும் மொக்கையாக இருக்கும்னு நினச்சேன்.
Germany அரசாங்கம் ஒரு பயங்கரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால, அது என்ன அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு உணவுப் பொருளை கடையில் போய் எடுத்தாங்கன்னா அது வந்து நல்ல பொருளாக, நல்ல உணவாக, இல்லை கெடுதலாக உடம்புக்கு அப்படிங்கிறத ஏபிசிடிஇ அப்படிங்கிற ஒரு அஞ்சு எழுத்தை வச்சுக்கிட்டு அதை வந்து தரம் பிரிச்சிருப்பாங்க. அதை பார்த்தோன்னே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம கடையிலேயே போய் பார்ப்போம். இந்த மிட்டாயை பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இ, இதுவும் இ, இ. பொதுவாக இந்த சர்க்கரை அதிகமாக உள்ளது, இனிப்பு உள்ளது, அதெல்லாம் வந்து இ, டி அந்த மாதிரி இருக்கும். இது வந்து வெள்ளை கொக்கோன்றதுனால இ. அதுவே இது கொஞ்சம் அடர்ந்த கருப்பு கொக்கோன்றதுனால இது வந்து டி. கொஞ்சம் பரவாயில்ல, ஆனாலும் அது கெடுதல் தான். இதுவே பாருங்களேன், இந்த மாசிடோனியா விதை, இது வந்து டியா. அதுவே நமக்கு அந்த வாதுமை கொட்டைன்னா பாருங்கள் ஏ. இது வேர்க்கடலை தான், ஆனாலும் வேர்க்கடலை வந்து மசாலாவில் முக்கி பொரிச்சிருக்காங்க, அதனால் இது இ.
இது வெறும் வேர்க்கடலை வறுத்தது, அதனால் இது ஏ. இப்போ இது ரொம்ப நல்லது. இது உப்பு போட்டது, அதனால் இது பி தான். அரிசி பொரியில் செஞ்சது இது தட்டை, அரிசி பொரி தட்டை. இது மக்காச்சோள தட்டை, இது கூட பரவாயில்ல. இந்த கூக்கீஸ்னு சொல்லப்படுற இந்த கூக்கீஸ்னு சொல்லப்படுற ஈரட்டி, அதுவும் ஈ தான். எல்லாம் இனிப்பு. அதே சாதாரணமான குருவி ரொட்டி டி. பாலே பாருங்கள், இது வந்து ஒன்றரை விழுக்காடு பாலுன்றதுனால இது வந்து பியில் இருக்குது. இல்லாட்டினா இது வந்து சியில் இருக்கும். ஏன்னா பாலுலேயுமே நிறையா கொழுப்பு போட்டு குடிக்கிறது உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ இது மூணு புள்ளி எட்டு விழுக்காடு கொழுப்புள்ள பால். இது பாருங்கள், இது சியில் இருக்குது. பொரிச்ச உருளைக்கிழங்கு சீவல், இதெல்லாமே சி தான். பனிக்கூழெல்லாம் வந்து ஈயில் இருக்குது. இதெல்லாம் தொட்டவே கூடாது. பழச்சாரே பாருங்கள், சியில் தான் இருக்குது. ஏன்னா பழங்களை தான் இவங்க நல்லதுன்னு சொல்கிறாங்க. பழச்சாறை வந்து இவங்க நல்லதுன்னு சொல்கிறது இல்லை. அதுலேயும் சில பழம்லாம் பாருங்கள் டியில் இருக்குது. இத்தனைக்கும் இது நூறு விழுக்காடு பழம் தான்.
மாதிரி ஒரு உணவுப் பொருளை கடையில் பார்த்த உடனே ஏபின்னு இருக்கா, சரி நல்லது சாப்பிட்லாம், சின்னு இருந்தால் கொஞ்சம் யோசிக்கணும், டின்னு இருந்தால் தவிர்த்திடணும் அப்படின்னு பார்த்த உடனே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இந்த ஊர் கடைகளில்.
வழக்கமாக இதை பற்றிலாம் நான் பேச மாட்டேன், இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே பாருங்கள், முந்நூற்றி முப்பது எம்எல், கிட்டத்தட்ட ஒரு யூரோவா தொண்ணூத்தஞ்சு சென்ட்டு, யூரோ சென்ட்டு. ஒன்றரை லிட் ஒன்றே கால் லிட்டர், அதை விட கம்மி தான். கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு யூரோ சென்ட்டு தான். அது இப்போ மலிவாக விற்கிறாங்கன்னா கூட வழமையாக கூட பாருங்கள், ஒன்று புள்ளி நாற்பத்தொம்போது தான். அதுதான் தொழில் ரகசியம். உங்களை வந்து எப்படியாச்சும் குடிக்க வச்சிடணும், அதுக்கு பழக்கி விட்டுறணும். அதான் அவங்களுக்கு வேணும். இல்லைன்னா உங்களை நிறைய வாங்க வைக்கணும், நிறைய பயன்படுத்த வைக்கணும். அப்போ தானே நீங்கள் அதுக்கு அடிமையாக முடியும். அதான் வந்தாச்சுங்க, ஃப்ராங்க்ஃபர்ட் மத்திய தொடர்வண்டி நிலையம் வந்தாச்சு. இதோ பின்னாடி இருக்க அதுதான் தொடர்வண்டி நிலையம். நம்ம எதிர்க்கவே வந்து இங்கே பேருந்து நிலையம் இருக்குது. அதாவது வெளிநாடுகளுக்கு, ஜெர்மனிலேயே வெளி மாநிலங்களுக்கு ரொம்ப தூரம் போகிற பேருந்துகள்லாம் இருக்கிற இடம் இது. இங்கே உள்ளுக்குள்ளே போகிறதுக்கான பேருந்தெல்லாம் வேறு இடத்துல இருக்குது. அந்த பக்கம் தொடர்வண்டி நிலையத்துக்கு எதிர்க்க அந்த பக்கம் இருக்குது. இன்னும் நமக்கு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நேரம் இருக்குது. பொறுமையாக இங்கே காத்திருந்துட்டு வண்டி ஏற வண்டி தான்.
ஒரு சில வண்டியெல்லாம் ஒற்றை அடுக்கு தான். இந்த இந்த வண்டி வலது பக்கம் நிற்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒற்றை அடுக்கு வண்டி தான். அது இடது பக்கம் இருக்கிறது ரெண்டு அடுக்கு வண்டி. கீழேயும் மேலேயும் உட்காந்துக்கலாம். நிறையா அப்படியே பின்னாடி வரிசையாக நின்றுட்டு இருக்குது இங்கே. எல்லாம் நெதர்லாண்ட்ஸு, ஜெர்மனிலே வேறு பக்கம், சுவிட்சர்லாந்து, போலாண்டு, அங்கே இங்கேன்னு நிறையா ஊருக்கு போகுது இங்கேருந்து வண்டி பேருந்து. பேருந்துக்காக காத்திருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு அறையை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு நல்ல பயங்கரமான இருக்கை, சூடு எல்லாம் வச்சு, சூடு உள்ளே, ஏன்னா வெளியே குளிர் இல்லை, அதனால் உள்ளே நல்லா சூடாக இதெல்லாம் வச்சு வச்சுருக்காங்க.
அவ்வளோதாங்க, வண்டி புறப்பட்டுருச்சு ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து. அப்படியே இங்கேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பயணம் பண்ணி போனோம்னா Gottingen அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கே நமக்கு அடுத்த பேருந்துக்கு ஒரு மூணு மணி நேரம் இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியில் நம்ம போய் கோட்டிங்கனில் ஒரு சில முக்கியமான இடங்களை அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம். போகிற வழியில் இங்கேருந்து Gottingen போகிற வழியிலே பார்த்திங்கன்னா நமக்கு ஜெர்மனியில் வந்து எப்பயுமே இந்த பெருவழி சாலைகள்லேருந்து பார்த்தோம்னா அந்த தூரமாக தெரிகிற அந்த சின்ன சின்ன ஊர்கள்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த பெருவழி சாலை நம்ம ஊரில் இருக்க மாதிரி தான். கொஞ்சம் புறநகர் பகுதியிலலாம் வந்துட்டோம்னா அப்படியே அந்த என்ன சொல்கிறது ஊருக்குள்ளெல்லாம் போகாமல் அப்படியே நடுவில் காட்டில் பூந்து போய்கிட்டு இருக்கும். அதுவும் இப்போ இந்த இலையுதிர் காலமாக, அதனால் அந்த மரங்கள்லாம் அப்படியே அடர் மஞ்சள்லையும் இளஞ்சிவப்பு வண்ணத்துலேயும் பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஊர் எப்போயுமே இங்கே பார்த்திங்கன்னா இங்கேருந்து அந்த பெருவழி சாலையிலேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கும். அதை நம்ம பார்க்குறதுக்கு இங்கேருந்து சில சமயங்களில் அப்படியே மேட்டில் இருக்கும், இல்லை பள்ளங்களில் இருக்குமா, இங்கேருந்து பார்த்தாலே அது ஒரு தனி அழகாக இருக்கும், செமையாக இருக்கும். நிறைய பெரும்பாலான ஊர்கள் இங்கே வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஜெர்மனின்னு மட்டும் இல்லை, வடக்கு ஐரோப்பிய நாடுகள் நிறைய நான் பார்த்துருக்கேன். ஃப்ரான்ஸு, டென்மார்க்கு, ஸ்வீடனு எல்லா ஊருமே பெரும்பாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். செமையாக இருக்குல்ல.
Gottingen வந்து இறங்கியாச்சு மக்களே. இன்னும் ரெண்டு மணி நேரம், மணி அஞ்சு நாற்பது ஆகுது. ஏழு இருபதுக்கு நம்ம கோப்பனேகன் போகிற பேருந்து வந்துடும். ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றே முக்கால் மணி நேரம் இருக்குது. ஆனால் பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. இங்கே அப்படியே நடந்து இந்த ஊரை ஏதாச்சும் கொஞ்சம் பார்க்கலாம். அன்னைக்கு வரையில் நம்ம உஸ்பெக் வழியாக வந்தோம். ஆனால் விடிய காலை நாலு மணிக்கு கொண்டாந்து விட்டாங்க. குளிரில் பயங்கரமாக இருந்துச்சு. இருட்டாக இருந்ததுனால எதுவும் பார்க்க முடியல. பரவாயில்ல, இங்கே அப்படியே சுற்றி பக்கத்தில் ஏதாச்சும் நடந்து போய் பார்க்குற மாதிரி எதுவும் இடம் இருக்கான்னு பார்ப்போம். இதுதான் நம்ம கோட்டிங்கனுடைய தொடர்வண்டி நிலையம். பக்கத்துலேயே இந்த ஊர் நகர பேருந்து இருக்குது. அப்படியே அதுக்கு பக்கத்தில் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு போகிற பேருந்து இருக்குது. பெரும்பாலும் இந்த பேருந்து நிறுத்தம் வந்து தொடர்வண்டி நிலையம் பக்கத்துலேயே தான் வச்சுருக்காங்க, கொஞ்சம் எளிதாக இருக்கணும்னு.
எல்லாம் இலையுதிர் காலன்றதுனால மரத்தில் இலையெல்லாம் பழுத்து அப்படியே கீழே விழ தயாராக இருக்குது. ஜெர்மனிலையுமே வந்து மிதிவண்டிகளுக்கு வந்து நிறைய தனியாக பாதை அமைச்சு வச்சுருக்காங்க நிறைய இடங்களில். பெரும்பாலும் நகரங்களில், அப்புறம் ஊர்களுக்குள்ளே இருக்கும். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற, பெரிய ஊருக்கு போகிற பெருவழி சாலையில் தான் இருக்காதே ஒழிய, இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வலது பக்கம் பேருந்து மகிழுந்தெல்லாம் போகிற பாதை இருக்குது. இந்த பக்கம் இது வந்து நடைவண்டி, இந்த கோடு இந்த வெள்ளை கோட்டுக்கு இடது பக்கம் நடைபாதை, வலது பக்கம் பார்த்திங்கன்னா மிதிவண்டி பாதை. அது மாதிரி ஊரெல்லாம் ஊர் முழுக்க போட்டிருப்பாங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த மக்கள் வந்து இந்த மாதிரி மிதிவண்டியை பயன்படுத்தணும் நிறைய அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே மாசு கட்டுப்பாடும் இருக்குது, அதனால் அது போக வந்து மக்களுக்கும் ஒரு உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது பண்ணுறாங்க. ஊருக்கு நடுவால் ஒரு ஆறு போகுது. ஆனால் நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எந்த ஒரு குப்பையும் இல்லை. இத்தனைக்கும் இங்கே பக்கத்தில் எதுவும் விவசாயிகள் இதை பயன்படுத்துவாங்களா அது இது பண்ணுவாங்களான்னு கூட தெரியாது. ஆனாலும் சுத்தமாக வச்சுருக்காங்க. பாருங்க, ஊருக்கு நடுவுலையே தான் இருக்குது. ஆனாலும் எந்த ஒரு தேவையில்லாத பொருளையும் அதில் வீச மாட்டாங்க குப்பையை. ஆனால் ஒழுங்காக இந்த ஊரில் மக்களும் சரியாக பிரித்து போடுறாங்க. அதே மாதிரி மறுசுழற்சி பண்ணுறவங்களும் சரியாக அதை பண்ணுறாங்க அரசாங்கமும். வீடு பெரும்பாலும் இந்த மாதிரி இந்த என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் அந்த செங்கல்னு சொல்லுவோம்ல, அந்த செங்கல் வச்சு தான் வச்சுருக்காங்க. வெளியே சுண்ணாம்பெல்லாம் அடிச்சிருக்க மாட்டாங்க, அது அப்படியே அந்த இதை பதிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஊர் மாதிரி இது வெறுமனே செங்கல் சுதைமண் மட்டும் இருக்காது. உள்ள நடுவில் வந்து அந்த குளிர் உள்ளே போகக்கூடாததுக்கு வந்து ஒரு இடையில வேறு ஏதாச்சும் போட்டிருப்பாங்க, நார் இல்லை பஞ்சு வேறு ஏதாச்சும் வச்சுருப்பாங்க மொத்தமாக. அதுக்கப்புறம் உள்ள அட்டை பெட்டி அட்டை இருக்கும், மர அட் மரத்தில் ஆன அட்டை பலகைகள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் உள்ள சுவர் இருக்கும். அடுக்குமாடி குடியிருப்புனாலும் சரி, இல்லை தனி வீடுகள்னாலும் சரி, இந்த மாதிரி வீட்டுக்கு வெளியே வந்து அந்த குப்பைகள் போடுறதுக்கு வந்து பெட்டி வச்சுருப்பாங்க. அதுலேயும் ஒவ்வொன்றுத்துலேயும் தனித்தனியாக வகை பிரித்து வச்சுருப்பாங்க. காகிதங்கள்லாம் ஒரு இது, அட்டை பெட்டியெல்லாம் ஒரு இது, நெகிழி குழைமமெல்லாம் ஒரு இது, கண்ணாடி அப்புறம் கண்ணாடி அப்புறம் இரும்பு பொருள்லாம் ஒரு இது. இந்த மாதிரி பச்சை பெட்டி இருந்துச்சுன்னா அது வந்து அந்த உணவுப் பொருட்கள், உணவு கழிவு அந்த மாதிரி. இது ஆனால் எல்லா நாளும் இந்த மாதிரி வீட்டு வாசல்லே இப்படி இருக்காது, பின்பக்கமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த வாரத்தில் ஒரு நாள் இல்லாட்டினா ரெண்டு வாரத்தில் ஒரு நாள் வந்து இதை எடுத்துகிட்டு போவாங்க. பெரிய சு பாறை உந்து கொண்டு வந்து, சுமை உந்து கொண்டு வந்து அதுக்காக எடுத்து வெளியே வச்சுருப்பாங்களா இருக்கும். அதே மாதிரி இன்னும் சில கட்டிடங்களுக்கு இல்லை வீடுகளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த சுவத்து மேலே படரக்கூடிய தாவரத்தை வந்து ஏற்றி விட்டுருவாங்க. அது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், அதே சமயத்தில் வந்து சுவருக்கும் ஒரு பாதுகாப்பு, அது போக குளிரையும் வந்து உள்ளே விடாது எளிதாக. அதே மாதிரி வெயில் காலங்களில் ரொம்ப சூட்டையும் உள்ளே அனுப்பாது. அதுக்காக ஏதோ இந்த மாதிரி இங்கே பாருங்க, இந்த கட்டடம் முழுக்க வச்சுருக்காங்க.
இதுவும் பழுத்து விட தான் போகுது. குளிர்காலத்தில் ஓரளவுக்கு இந்த இலைகள்லாம் இருக்காது, எல்லாம் வெறும் காம்பு மட்டும்தான் நிற்கும். ஆனால் இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு குளிர் தாங்குதில்ல. இந்த அக்டோபர் மாதமே வந்து பத்து பாகை அந்த மாதிரி தான் இருக்கும். இரவெல்லாம் நாலஞ்சு பாகை போயிடும். இப்போ வரைக்குமே அது வந்து உதவி பண்ணும், குளிர் உள்ளே போகாமல் தடுக்கிறதுல. அதே மாதிரி இங்கே சாலையை கடக்கிறதுக்கும் வந்து மிதிவண்டிக்கு தனி இது, நடக்கிறவங்களுக்கு தனி இது வச்சுருப்பாங்க. இந்த மிதிவண்டியில் வர்றவங்களுமே வந்து சாலை விதிகளை பயன்படுத்தி தான் வரணும். வலது பக்கமாக இருக்க சாலையில் தான் போவாங்க, அந்த பக்கம் இடது பக்கமாக இருக்க சாலையில் தான் வருவாங்க. எதிர் எதிரெல்லாம் ஓட்டிகிட்டுலாம் போக மாட்டாங்க. சரியான திசையில் தான் போகணும். நடந்து போகிறவங்க வேணால் கொஞ்சம் எதிர்க்கு திசையிலையும் வரலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மிதிவண்டியில் போகிறவங்க அப்படி போக முடியாது. நம்ம பேருந்து நிறுத்தத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து இந்த இடத்துக்கு தாங்க வந்தோம். இங்கே பாருங்கள், இந்த காட்சிக்காகவே ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் சேர்த்து நடக்கலாம். செமையாக இருக்குது. பா, இலையுதிர் காலத்தில் அப்படியே இந்த இலையெல்லாம் இளஞ்சவப்பாக கீழே கொட்டி கிடக்கிறது வேற மாதிரி இருக்குது. இது ஒரு தேவாலயம், கல்லறை தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேவாலயம். ரொம்ப ஒரு பழமையான தேவாலயம் இது. இருநூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருக்கிற மரங்களை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. பக்கத்துலேயே பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இதுதாங்க கொஞ்சம் இயற்கையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இந்த தேவாலயம், அது கூட இருக்க பூங்கா, அப்புறம் இந்த கல்லறை தோட்டம், இதுதான் பக்கத்தில் பார்க்குற மாதிரி இடம் இடம் இருந்துச்சு. அதனால் நேராக கிளம்பி அங்கேருந்து நடந்து இங்கே வந்துட்டேன். நானும் ஒவ்வொரு ஊருக்கும் போகிறப்பெல்லாம் வந்து பெரும்பாலும் ஏதாச்சும் ஒரு கல்லறை தோட்டத்தை பார்த்துட்டு வருவேன். அந்த ஊரில் எப்படி இறந்தவங்களை வந்து புதைக்கிற இடத்த எப்படி வச்சுக்கிறாங்க, என்ன மாதிரி பராமரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆர்வமாக பார்ப்பேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பழைய கல்லறைகளும் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இது பண்ண கல்லறைகளும் இங்கே இருக்குது. ஆனால் இந்த தேவாலயம் பயங்கரமாக இருக்குது. மணி ஆறு மணி ஆச்சு, யாரும் காணோம். நம்ம மட்டும்தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். திடீர் திடீர்னு உடைதான் உருளுதான். அன்னையிலிருந்து கோவாலு சாயங்காலம் நாலு மணிக்கே கிளம்பிடுவானாம், அந்த மாதிரி தான் இருக்குது.
நல்லா இருக்குங்க தேவாலயம் வந்து செமையாக இருக்குங்க பாருங்க. வேற மாதிரி நல்ல ஒரு ரொம்ப பழசு இல்லை, ஆனால் இரநூறு ஆண்டுகள் பழமையானது. கற்களை வச்சு சிறப்பாக கட்டியிருக்காங்க. இருங்க, அப்படி என்ன தான் இருக்குன்னு அப்படியே சுற்றி வந்து பார்ப்போம். ஆனால் செமையாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. எதிரொலியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆனால் நானும் இந்த மாதிரி நிறைய நு இதோடைய நுழைவாயில்கள் பார்க்குறேன். இது பின்பக்க வாசலாக என்னன்னு தெரில. ஆனால் எல்லா தேவாலயத்துலேயும் இந்த மாதிரி ஒரு சின்ன வாசலும் இருக்குது. எதுக்கு அதுன்னு தெரில. ஆ இந்த பக்கம் இருக்கிறது இது பெரிய பூங்கா அந்த பக்கம் இருக்குது. ஆனால் செம நல்லா தான் இந்த ஊர்லேயும் வந்து கல்லறைகளை பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நுழைவாயில் நல்லா பெருசாக தான் இருக்குது, அழகாக இருக்குது. மழை பொச பொசன்னு வந்துட்டு இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா கொஞ்சம் தூறல் அதிகமாகுது. வாங்க குடுக்குடுன்னு ஓடிடும். இங்கேருந்து எப்படி நடக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும், அரை மணி நேரத்துக்கு கம்மியாக தான் ஆகும் நமக்கு. ஆனால் இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது பேருந்து வர்றதுக்கு, தாராளமாக நேரம் இருக்கும். அப்படியே வழியில் ஏதாச்சும் கடை இருக்கான்னு பார்த்துட்டு எதையாச்சும் வாங்கிட்டு போவோம். ஏன்னா பொது பொதுவாக வந்து Germany யில் வந்து பொருட்கள் கொஞ்சம் மலிவாக இருக்கும் டென்மார்க்கை ஒப்பிட்டு பார்க்கும்போது. அதனால் பற்பசை, இல்லை பல் இடுக்குகளில் விளக்குற நார், இல்லை பல் விளக்குற நார், அது எல்லாமே என்ன எல்லாமே கூட இங்கே மலிவாக இருக்கும். பொதுவாக மளிகை பொருட்களுமே இங்கே மலிவாக இருக்கும். ஆனால் நம்ம அதெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது இப்போதைக்கு. நம்ம வண்டியில் வந்திருந்தோம்னா, நம்ம மகிழுந்தில் வந்திருந்தோம்னா அள்ளி போட்டு போயிருக்கலாம். இப்போதைக்கு கையில் என்ன கொண்டு போக முடியுமோ அந்த மாதிரி ஏதாச்சும் சின்ன சின்ன பொருள் தேவைப்பட்டால் வாங்கிக்க வேண்டியதுதான்.
அடுத்த காணொளியில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.